ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சஹனாவவது சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கிரந்தத்துக்கு பேரு ஸ்வாத்மப்ரகாஶிகா. இன்னைக்குலேருந்து பார்க்க போறோம். இப்ப இங்க வெளியில வந்திருக்கோம். அதனால வந்து ஒரு 10 நாளைக்கு இந்த கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னா என்ன கிளாஸ் இதுல விசாரம். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு சங்கல்பம் நம்ம அதை சொன்னோம். பகவான் பாஷ்யக்காரருடைய எல்லா கிரந்தத்தையும் ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னு. எதெல்லாம் பார்க்கலையோ அதெல்லாம் பார்க்கணும் கண்டிப்பா. சின்னதா இருந்ததுன்னா திருப்பியும் பார்க்கறதுல தப்பு இல்லை. அப்போ அதுல முதல் கிரந்தமா நம்ம என்ன எடுத்துட்டோம் அப்படின்னா சர்வ வேதாந்த சித்தாந்த சார சங்கிரகம் அப்படிங்கிற கிரந்தத்தை முதல் பிரகரணமா நம்ம எடுத்துட்டோம். இப்போ அந்த பிரகரணம் முடிஞ்சுட்டு இந்த 10 நாள்ல எந்த பிரகரணத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா 10 நாள்ல முடியக்கூடிய பிரகரணங்கள் பலது இருக்கு. அதுல இந்த ஸ்வாத்மப்ரகாஶிகா அப்படிங்கிற இந்த பிரகரணம் வந்து சரியா எடுபடும் அப்படிங்கிறதுனால இந்த பிரகரணம் எடுத்துட்டு வந்து சின்ன பிரகரணம், ஒரு 68 ஸ்லோகம் இருக்கிற பிரகரணம். இதுல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டா 68 ஸ்லோகம் தான் இருக்கு. இருந்தாலும் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டா, முன்னாடி நம்ம எங்க விட்டோமோ அங்கேருந்து தொடங்குறோம். அதாவது இது ஒரு தனி பிரகரணமா இருந்தாலும் கூட இத தனி பிரகரணமா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு அனுபந்தம் அப்படிம்பா. சமஸ்கிருதத்திலையும் தமிழ்லயும் அனுபந்தம் தான் சொல்றான், இங்கிலீஷ்ல அனெக்ஸ் அப்படிம்பா. அதாவது பின் ஜோடனை, இணைப்பு. எதுக்கு? வேற ஒரு கிரந்தத்துக்கு. இது எந்த கிரந்தத்தோட கூட இணைப்பா சேரும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதாவது நீங்க வந்து சர்வ வேதாந்தத்துக்கு இணைப்பா வேணும்னா சர்வ வேதாந்தத்துக்கு, வேக சூடாமணிக்கு இணைப்பா வேணும்னா வேக சூடாமணிக்கு, இல்ல தத்துவபோதத்துக்கு இணைப்பா வேணும்னா தத்துவபோதத்துக்கு, என்ன கிரந்தத்துக்கு வேணும்னாலும் இணைப்பா ஆயிடும் இந்த கிரந்தம். அது எப்படி? இது தனி கிரந்தமாகவும் பார்க்கலாம், வேற ஒரு கிரந்தத்துடைய தொடர்பாகவும் பார்க்கலாம். அப்படின்னா இது எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த கிரந்தத்துடைய விசேஷம் என்னன்னா ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான். எல்லா வேதாந்தத்துலயும் அதான், சிஷ்யன் ஒருத்தன், குரு ஒருத்தன். இப்படி இருந்தாலும் கூட வேற சில சிஷ்யர்கள்லாம் கூப்பிட்டு சந்தேகத்தை நடு நடுவுல கேட்க வைப்பாங்க. நம்ம அதை பார்த்தோம் நம்ம. சோ அந்த மாதிரி இருக்கலாம். இங்க அதெல்லாம் இல்ல. சிஷ்யன் வந்து சாஸ்திரத்தை ஒழுங்கா படிச்சுட்டு, வேதாந்தத்தை ஒழுங்கா படிச்சுட்டு, சர்வ வேதாந்த சித்தாந்த சாரசங்கிரத்தை நல்லா படிச்சுட்டு இருந்தாலும் கூட அங்க என்ன பார்த்தோம் அப்படின்னா, கடைசியில சிஷ்யன் வந்து என்ன பண்ணா, குரு என்ன பண்ணாரு, எப்பா நீ பிரம்மஜான ஆயிட்டப்பா புறடுப்பா அப்படின்னு வழி பாரு அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாரு. ஐயோ துரத்தி விட்டாரு குருவா. குரு வந்து சிஷ்யனை துரத்தி விடல, இன்னொரு சிஷ்யனுக்கு அவன் உபயோகமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிச்சு வைக்கிறாரு.
அப்போ அந்த சிஷ்யன் என்ன நிலையில இருந்தான் அப்படின்னா, தன்யோஸ்மி அப்படின்னா, நான் வந்து பிளஸட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆத்ம ஞானத்தை அடைந்து விட்டேன் அப்படிங்கிறதுனால. அப்படிங்கும்போது ஆத்ம ஞானத்தை அடைஞ்சுட்டு அவன் வந்து அங்கேருந்து போனான் அப்படிங்கிற பார்வையை நம்ம பார்த்தோம். இப்போ அந்த கதையெல்லாம் சரி சாமி, நீங்க சொன்னீங்க பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யா ஜீவ பிரம்ம ஏகோ நா பரஹ, சரி, அதுக்கு எல்லாம் சரிதான், ஆனா புரியலையே. அவனுக்கு புரிஞ்சிருச்சு, அவன் போயிட்டான், எனக்கு இன்னும் புரியலையே, நான் இன்னும் மாட்டின்னு இருக்கேனே. அப்போ குருவுடைய கர்த்தவ்யம், கர்த்தவ்யம் அப்படின்னு சொல்லி சொன்னா கடமை. கடமை என்னது? குருவுடைய கடமை என்னது அப்படின்னு கேட்டா, புனக புனக யாவத்து ஞானம் ந உதயேத் தாவத்து புனக புனக உபதேஷ்டவ்யஹ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எது வரைக்கும் அவனுக்கு மோட்சமானது உண்டாகலையோ, எது வரைக்கும் அவனுக்கு ஞானமானது உண்டாகலையோ, அது வரைக்கும் மறுபடி மறுபடி பல வழிகள்ல அவனுக்கு உபதேசம் பண்ணணும். அதனாலதான் இத்தனை பிரகரணம் வந்திருக்கு. ஒரே விஷயத்த பேசுறதுதான் பிரகரணம் எல்லாமே. ஆனா பின்ன பின்ன வழிகள், வேறு வேறு வழிகள் மூலமாக. அப்போ இந்த பிரகரணமும் அதே மாதிரிதான். பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யா ஜீவ பிரம்ம ஏகோ நாபரஹ, இதுதான் வேதாந்தத்துடைய அடிநாதம். ஒரு வரியில வேதாந்தத்துல ஒன்றரை ஸ்லோகத்துல ஒன்றரை அடியில சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, திருக்குறள் மாதிரி ஒன்றரை அடியில சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியும். எது? இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யா ஜீவ பிரம்ம ஏகோ நாபரஹ, அவ்வளவுதான். பிரம்மன் தான் உண்மை, மெய். ஜகத்து பொய். ஜீவனும் பிரம்மமும் வேறு வேறு இல்லை, ஒன்றே. அவ்வளவுதான் வேதாந்தம். இதெல்லாம் புரிஞ்சுது, ஆனா புரியல சொல்லுவாங்க. புரிஞ்சுது ஆனா புரியல, அதேதான். அது எப்படி புரிஞ்சுது புரியல அப்படின்னு கேட்டா, நேரடியாவே சிஷ்யன் வந்து 3 ஸ்லோகத்தை ஆரம்பிக்கிறான். மங்களாச்சரணம், மங்களாச்சரணம், மங்களாச்சரணம் தான் பார்த்துட்டுமே. சகனாவது சகனோ புனக்து சக வீரியம் கரவாவஹி தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அவ்வளவுதான் மங்களாச்சரணம். ஏன்னா இங்க ஒரு மங்களாச்சரணமும் இல்லை. மங்களாச்சரணம் இல்லாமலா? மங்களாச்சரணம்ங்கிறது முதல் தொடக்கத்துல, ஏன்னா சர்வேதாந்த சித்தாந்தத்துல ஆரம்பத்திலேயே பார்த்தோம், மங்களாச்சரணம்ங்கிறது எவன் ஒருத்தன் பரம்பரையை வழி நடத்தணும் அப்படின்னு காமிக்கிறானோ, இல்ல தன்னுடைய புஸ்தகம் வந்து பிரச்சார பிரசாரம் ஆகணும்னாலோ, இல்லாட்டி அந்த சிஷ்யனுக்கு வந்து அந்த எழுதுறவனுக்கு வந்து ஆயுஷ்மத் உண்டாகணும், ஐஸ்வர்யம் உண்டாகணும் அப்படின்னாலோ அதுக்கு பண்ணலாம். பகவான் பாஷ்யக்காரர் தான் எல்லாமே. அவருக்கு இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சங்கல்பமே வேண்டாம். வெளியில வந்து ஒரு பிரார்த்தனைன்னு சொன்னா போதும், ஓம் அப்படின்னு சொன்னா போதும் அப்படின்லாம் தார்க்கிகம் சொல்லிப்பான். வெளியில சொல்லியிருப்பாங்களா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவான். அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். பகவான் பாஷ்யக்காரர் எழுதினால் அது நிச்சயமா பிரச்சார பிரசாரம் அடையும், ஆசீர்வதிக்கப்படும், அதுல ஒரு சந்தேகமும் வேண்டாம். இருந்தாலும் சிஷ்யனுக்கு வழிகாட்டணுமே அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம தான் ஏற்கனவே சொல்லிட்டோம், இது ஒரு அனுபந்த கிரந்தம்.
இது வேறொரு நூலுடைய தொடர்ச்சி பாகமா பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னத்துக்கு தொடர்ச்சி, எதுக்கு தொடர்ச்சி வேணும்னா அங்க முடிவுரை போடலையே, நம்ம எண்டு கார்டு போட்டிருந்தான்னா முடிஞ்சிருக்கும். இங்க முடியலையே, ஒரு புள்ளி வச்சுட்டு ரெண்டு புள்ளி அதுக்கு கூட பின்னாடி வச்சுட்டோமே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, சிஷ்யனுக்கு இன்னும் என்ன அப்படின்னு புரியல. இது நம்மளுடைய பலருடைய அனுபவம். அவனுக்கு மாத்திரம் பிரம்ம ஞானம் உண்டாயிடுது, எனக்கு இன்னும் உண்டாகவே இல்லையே அப்படின்னு நினைக்கிறோம்ல. அந்த அதாவது சர்வேதாந்தத்துல ஒழுங்காதான் படிச்சேன், எனக்கு ஒண்ணும் ஆகலையே அப்படிங்கிற அனுபவம் யாருக்கு இருக்கோ, அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கோ, அவன் இதுக்கு தகுதியான அதிகாரி. அவனுக்காக தான் இந்த விஷயம். அந்த ஞானத்தை அடைய வைக்கிறதுக்கான வழிதான் இந்த கிரந்தம். அதனால அதுதான் சம்பந்தம். பிரயோஜனம் ஞானம், மோட்சம், அதே எல்லாமே வந்துடுத்து. இப்போ இங்க என்ன சிஷ்யன் சொல்றான்னு பாருங்க. ஜகத்காரணம ஞானம் ஏகம் ஏவ சிதன்விதம் ஏக ஏவ மனசாட்சி ஜானாத்யேவம் ஜகத்ரயம். ஜகத் காரணம் அஜ்ஞானம் ஏகம் ஏவ சிதன்விதம் ஏக ஏவ மனசாட்சி ஜானாதி ஏவம் ஜகத்ரயம். ஜகத்காரணம், ஜகத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா சிதன்விதம் அஜ்ஞானம். ஜகத்காரணம் அஜ்ஞானம்னு சொல்லல, சிதன்விதம் அஜ்ஞானம், சைத்தன்யம் கூடியதான அஜ்ஞானம், சைத்தன்ய அவச்சின்ன அஜ்ஞானம், அஜ்ஞான அவச்சின்ன சைத்தன்யம் அப்படிதான் நம்ம பார்த்தோம். அவித்யா அவச்சின்ன சைத்தன்யம், மாயா அவச்சின்ன சைத்தன்யம் சொல்லிட்டு ரெண்டு வகையா அதை பிரிச்சு காமிச்சோம் ஈஸ்வர ஜீவனுக்கு. அஜ்ஞானம் தானே ரெண்டுமே, விளக்கமாத்துக்கு என்ன பட்டு கொஞ்சம் வேண்டி கிடக்கு, ரெண்டும் அஜ்ஞானம் தானே. அப்போ அஜ்ஞான அவச்சின்ன சைத்தன்யம்னு சொன்னாலே போதும். சைத்தன்ய அன்வித்த அஜ்ஞானம்னு சொல்லி சொன்னா என்ன? அஜ்ஞான அவச்சின்ன சைத்தன்யம், அஜ்ஞானம் கூடிய சைத்தன்யம். அப்போ அஜ்ஞானம் கூடிய சைத்தன்யம் எதுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு? சைத்தன்யம் நிர்குணம் நிஷ்கிரியம், அது வேலைக்கு ஆகாது, சிருஷ்டி பண்ண முடியாது. அஜ்ஞானம் ஜடம், அது தானா சிருஷ்டியில பிரவருத்தி பண்ண முடியாது. அதனால சைத்தன்யத்தோட சேர்ந்திருந்தா மட்டும்தான் அஜ்ஞானமானது சிருஷ்டி பண்ண முடியும். அஜ்ஞானத்தோட சேர்ந்திருந்தா மட்டும்தான் சைத்தன்யத்தால சிருஷ்டி பண்ண முடியும். அந்த சிருஷ்டியானது ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஜெகத்து, ஜெகத்து அப்படின்னு சொல்லி சொன்னா ஜாயத்தே கச்சதி இதி ஜெகத்து. ஜெகத் அப்படின்னு சொல்லி சொன்னா உலகம். நம்ம எங்க பார்த்தாலும் ஜெகத்திற்கு காரணமாக, உலகத்திற்கு காரணமாக அப்படின்னு சொல்லி பொத்தாம்படியா எழுதிடுவோம். ஆனா ஜெகத் அப்படின்னா என்ன அர்த்தம் இங்க? ஜாயத்தே கச்சதி, அது எது நிரந்தரமற்ற தன்மையோடு இருக்கிறதோ. ஜாயத்தை கச்சதி அப்படின்னு சொல்லி சொன்னா ஆகந்துகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதாவது வந்து போவது.
நிரந்தரமாக இல்லாதது. அதுக்குதான் ஜெகத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பூர்பஸ்வ அப்படின்னு இந்த மூன்று உலகங்கள் எடுத்துக்கோங்க. கீழ் லோகம், பாதாள லோகம், இந்த லோகம், இதுக்கு மேல இருக்கிற சொர்க்க லோகம் அப்படி எடுத்துக்கோங்க. இல்ல ஜாகிரத் சொப்ன சுஷுப்தின்னு மூணு நிலைகள் எடுத்துக்கோங்க. அதுவும் வந்துட்டு போறது தானே. இல்ல காரணம் ஸ்தூலம் சூக்ஷ்மம் ஸ்தூலம் சொல்லக்கூடிய இந்த மூன்று சரீரங்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் வந்துட்டு போறது தானே. அப்படி எப்படி பார்த்தாலும் அதெல்லாம் ஜெகத்து தான். இந்த ஜெகத்ரயம், இந்த மூன்று உலகத்தையும், இந்த மூன்று நிலைகளையும், இந்த மூன்று அவஸ்தைகளையும் ஏகம் ஜகத்ரயம் ஏவம் இதி மனசாட்சி ஏக ஏவ ஜானாதி. ஏகம் அந்த ஒரே பரமாத்மா, ஏகம் ஜகத்ரயம் இந்த மூன்று உலகங்களையும், மூன்று உலகங்கள்லாம் என்னன்னு அர்த்தம் சொல்லிட்டேன். ஏவம் ஏவ இதி, இது இப்படித்தான் அப்படின்னுட்டும் பார்க்கக்கூடிய அந்த மனசு, அந்த மனசுக்கும் சாட்சி, மனசாட்சி ஏக ஏவ அந்த ஒரே பரமாத்மா தான் ஜானாதி தெரிந்து கொள்கிறது. இங்க என்ன சொல்றது? ஏக ஏவ பரமாத்மா, அந்த ஒரே பரமாத்மா தான் தெரிஞ்சுக்கிறான். என்னத்தை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, அந்த பரமாத்மா என்னத்தை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த வருவதும் போவதுமா இருக்கக்கூடிய இந்த உலகம், வருவதும் போவதுமாக இருக்கக்கூடிய இந்த உலகம், இந்த உலகத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கக்கூடிய மனசு, அந்த மனசையும் பார்க்கக்கூடிய சாட்சி. சாட்சி தான் இந்த மனசையும் புரிஞ்சுக்கிறது, இந்த உலகத்தையும் புரிஞ்சுக்கிறது, அதுக்கு காரணமான அந்த மாயா அஜ்ஞான வச்சின சைத்தன்யத்தையும் புரிஞ்சுக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாட்சி தான் என்ன பண்றது? சாட்சி ஆத்மா, இந்த ஏக்கமேவ ஆத்மா, இந்த ஒரே ஆத்மா தான் என்ன பண்றது? மனசை புரிஞ்சுக்கிறது, மனசு மூலமா பார்க்கப்படுறது ஜெகத்தை புரிஞ்சுக்கிறது, இந்த ஜெகத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய அஜ்ஞானம் கூடிய சைத்தன்யத்தையும் புரிஞ்சுக்கிறது. அஜ்ஞானத்தை வேற எந்த பிரமாணத்தினாலும் நிரூபிக்க முடியாதது சாட்சி பாஸ்யம் அப்படின்னு சொல்லிட்டு வேதாந்தத்துடைய சித்தாந்தம். வேதாந்தத்துல ஒத்துக்கிறது என்னது? அஜ்ஞானம் என்பது சாட்சி பாஸ்யம், சாட்சியினால் பிரகாசிக்கப்படுறது. அப்படி இருக்கும்போது வேற எதுனாலையும் பிரகாசிக்கப்பட முடியாதது. அப்போ இந்த கிரந்தத்துக்குள்ள நம்ம பிரவேசம் பண்றோம்னா ஸ்வாத்ம பிரகாஷிகா அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? ஆத்மாவை, தன்னுடைய ஆத்மாவை பிரகாசிப்பது அப்படின்னு அர்த்தம். இது என்ன ஒரு பொருத்தமில்லாத தலைப்பா இருக்கே. என்ன பொருத்தம் இல்லாது அப்படின்னா, வேதாந்தம் கொஞ்சம் வடிச்சு விட்டான்னா நமக்கு தலையில ரெண்டு கொம்பு வந்துடுத்தே. அதனால சுவாத்மா, ஆத்மா என்பது என்னது? ஆத்மானா ஒரு விளக்கு மாதிரி. இந்த விளக்கை நான் இன்னொரு விளக்கை கொண்டு பிரகாசிக்கிறேன்னு சொன்னா அது நியாயமா இருக்குமோ? இல்ல சூரியனை நான் ஒரு டார்ச் லைட்டை வச்சு பிரகாசிக்கிறேன்னு சொன்னா நியாயமா இருக்குமோ? அதே மாதிரி ஸ்வயம் பிரகாசமாக தானே ஒளிர்கின்றதா இருக்கக்கூடிய ஆத்மாவை பிரகாசிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா என்னது தப்பு? தப்பா இருக்கே.
பேரே அப்படின்னு சொல்லி சொன்னா, தப்பா இருக்குன்னு புரிஞ்சதுனாலே பெரிய விஷயம். அந்த தப்பு தான் பண்றோம் நம்ம. நம்ம பண்ணிட்டு இருக்கிற அந்த தப்புனால தன்னுடைய ஆத்மாவானது சுயம் பிரகாசமா இருந்தாலும் கூட பிரகாசிக்காம மங்கி போய் உட்கார்ந்துருக்கே, அதனால இந்த பிரகாசத்தை பகவான் பாஷ்யக்காரர் இந்த விளக்க கொண்டு வந்து என்ன பண்றாரு? அந்த அறியாமைங்கிற இருளை நீக்கிறார். நீக்கினா என்ன ஆகுது? சுயம் பிரகாசம், அது தானே பிரகாசிக்கிறது, வேற எதுவும் எதிர்பார்ப்பு இல்லை. வேற ஏதாவது பரத்த பிரகாசமா இருந்ததுன்னா சுதந்திரமா இருக்காது, பரதந்திரமாயிடும், அதீனமாயிடும், வேற ஒன்று கட்டுப்பட்டதாயிடும். அதனால ஆத்மாவை பிரகாசிப்பது என்றால் அறியாமை நீக்குவது மட்டும்தான் வேலை, வேற ஒண்ணுமே இல்லை. அறியாமையை நீக்கினா போதும், வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம். அப்ப இந்த பிரகாசம் என்ன பண்றது? அறியாமையை நீக்குகிறது. அதுதான் பண்றாரு ஸ்வாத்மப்ரகாஶிகா அப்படிங்கிற அந்த கிரந்தம். ஸ்வாத்ம நிரூபணம்னு சொல்லுங்க, ஸ்வாத்ம பிரகாஷிகான்னு சொல்லுங்க, ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா ஸ்வாத்ம நிரூபணம் வேற ஒரு கிரந்தம் இருக்கு, 120 ஸ்லோகம். அங்க தத்துவமசி இன்னொன்னு வேணா எடுத்துக்கலாம். ஸ்வாத்ம நிரூபணம் அப்படிங்கிற அந்த நூலுக்கு தத்துவமசி முதலிய விசாரம் அங்க நடக்கும். அந்த நூலுக்கு அனுபந்தமா இந்த நூல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவும் கூட பொருந்தமா இருக்கும். ஏன்னா சுவாத்ம நிரூபணம் சொல்லுங்க, சுவாத்ம பிரகாஷிகான்னு சொல்லுங்க, ரெண்டும் ஒண்ணுதான். அப்போ இந்த மாதிரி எந்த வேதாந்த நூலுக்கும் இது பொருந்தமா இருக்குங்கிறதுனால அந்த நூலுக்கும் பொருந்தமா இருக்கும். அப்போ என்ன சொல்றாரு? இந்த ஆத்மாவை பிரகாசிக்கூடியது எப்படி பிரகாசிக்கிறது? ஆத்மாவை நாம விளக்கு பிடிச்சு காமிக்க முடியாது. அப்ப எப்படி பிரகாசிக்கிறதுன்னா அஜ்ஞானத்தை நீக்கினா போதும், தானே அது பிரகாசிச்சுக்கும். அதுக்கு வேற ஒரு விளக்கு அவசியம் இல்லை, அதுக்கு வேற ஒரு வெளிச்சம் அவசியம் இல்லை, அது சுயம் பிரகாசம். அப்போ இந்த மனசு, மனசினால் பார்க்கப்படக்கூடிய ஜெகத்து, ஜெகத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய அஜ்ஞானம் கூடிய சாட்சி, இது எல்லாத்தையும் அஜ்ஞானம் கூடிய சைத்தன்யம், இது எல்லாத்தையும் பிரகாசிக்கிறது எது அப்படின்னு கேட்டா ஆத்மா. அஜ்ஞானம் அவச்சின்ன சைத்தன்யம் நம்ம எது பொத்தாம்படியா சொல்லிட்டோம் அப்படின்னா, மாயா வச்சின சைத்தன்யம், அவித்யா வச்சின சைத்தன்யம் ஏற்கனவே பார்த்த விஷயம் தான். மாயா வச்சின சைத்தன்யம்னா ஈஸ்வரன் சொன்னோம், அவித்யா வச்சின சைத்தன்யம் ஜீவன் சொன்னோம். மாயா கூடிய சைத்தன்யம்னா ஈஸ்வரன், அவித்யா கூடிய சைத்தன்யம் ஜீவன். இது அப்படி எடுத்துட்டாலும் சரி, ஈஸ்வர சிருஷ்டி ஜீவ சிருஷ்டின்னு பஞ்சதசிகாரர் சொல்லுவார். அதாவது மாயா கூடிய சைத்தன்யத்தினால உண்டானது இந்த கடபட்டாதி உலகம். அதில் இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்ல, என்னவோ போட அப்படின்னுட்டோ, இது சந்தோஷம் தருவது, இது துக்கத்தை தருவது, எனக்கு இதை பத்தி கவலை இல்லை அப்படின்னுட்டோ, இந்த மாதிரி அனுபவங்கள் எது உண்டாருதோ அது ஈஸ்வர சிருஷ்டி, ஜீவ சிருஷ்டி. நமக்கு அதனால பிடிப்பு வெறுப்பு விருப்பு வெறுப்பெல்லாம் உண்டாருதுல, அது ஜீவ சிருஷ்டி. இப்படி இந்த ஈஸ்வர சிருஷ்டினாலும் இந்த ஜீவ சிருஷ்டினாலும் உண்டாகக்கூடிய இந்த ஜெகத்து. இல்லைன்னா சிம்பிளா நாம ஏக ஜீவவாதத்துல அஜ்ஞானம் தான் காரணம், ஈஸ்வரனும் இல்ல ஜீவனும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, இத எடுத்துண்டு. ஏன்னா இங்க ஏக ஜீவவாதத்தை தான் நிரூபிச்சுட்டு இருக்காரு எல்லா இடத்துலயும். அந்த ஏக ஸ்வ சித்தாந்தம் அதுதான். நம்ம இதுக்கு சங்கோஜப்பட்டு அப்படி மூக்கு சுத்தி வளைச்சு தொட வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லியிருக்கிறத அப்படியே நேரா புரிஞ்சுட்டாலே போதும். எல்லா கன்ஃபியூஷன் பிரச்சனையும் என்னத்தினால அப்படின்னு கேட்டா, சொன்னதை சொன்ன மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்கூடிய தைரியம் நமக்கு இல்லை அப்படிங்கிறது தான். அதை ஒத்துக்கணும் ஃபர்ஸ்ட்.
அதை தண்ணி ஊத்தி அதை கலக்கி அதை வந்து இன்னும் நீர்த்து போக வச்சு போடுறோம் நம்ம. அதனாலதான் சொல்றாரு, சரிப்பா உனக்கு பிரச்சனை என்னப்பா அப்படின்னு கேட்டா, பிரச்சனை இதுதான். விவேகயுக்தா புத்தியாஹம் ஜானாம்யாத்மானமத்வயம் ததாபி பந்தமோக்ஷாதி விவகார பிரதீயதே. பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டா, ஒழுங்கா படிடா, போய் சர்வேதாந்தத்தை ஒழுங்கா படிடா, படிச்சுட்டு அப்புறம் சாமி நல்லா படிச்சேன் சாமி, நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன், நல்லா புரிஞ்சது, ஒரு விஷயம் எனக்கு புரியாம இல்ல. சரி இப்ப என்னடா பிரச்சனை அப்படின்னா, வேகயுக்த புத்தியா அகம் ஜானாமி ஆத்மானம் அத்வயம் ததாபி பந்தமோக்ஷாதி விவகார பிரதீயதே. பிரச்சனை இதுதான் சாமி. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அகம் வேகயுக்த புத்தியா அத்வயம் ஆத்மானம் ஜானாமி. நான் வேகம் கூடியதான அறிவு, பிரித்தறியக்கூடிய பகுத்தறிவு கூடிய அறிவினால் நன்றாக தெரிந்து கொண்டேன். நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கேன். என்னத்தை தெரிஞ்சுட்ட அப்படின்னு கேட்டா, ஆத்மானம் அத்வயம், இரண்டற்றதான இந்த ஆத்மா என்கிறது தெரிந்து கொண்டேன். ஆத்மா இரண்டற்றது, அது புரிஞ்சிடுச்சு எனக்கு. சரி புரிஞ்சாச்சுன்னா அடுத்தது என்னடா உனக்கு வேணும் அப்படின்னு கேட்டா, ததாபி புரிஞ்சுடுத்துன்னு சொல்லிட்டா அதோட முடிச்சுட்டானா பரவாயில்ல, அந்த புரிஞ்சுடுத்துன்னு ஃபுல் ஸ்டாப் வைக்காம கமா போட்டுட்டான். இருந்தாலும் இருந்தாலும் என்ன பிரச்சனை? பந்த மோக்ஷாதி விவகார அத்தியாபி பிரதீயத்தை. அத்தியாபின்னு சரி சேர்த்துன்றலாம். அதாவது இப்பவும் கூட எனக்கு இந்த பந்த மோக்ஷாதி விவகாரம் இருக்கு. பந்த மோக்ஷாதி விவகாரம்னா நான் பந்தத்தில் ஈடுபட்டிருக்கிறேன், எனக்கு மோட்சம் வேணும் அப்படிங்கிற இந்த எண்ணம், அதுதான் விவகாரம். இந்த எண்ணமானது, இந்த விவகாரமானது இன்னைக்கும் இருக்கே. இன்னும் எனக்கு நான் வந்து பந்தத்திலிருந்து விடுபட்டுட்டேன் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வரவே இல்லையே, மோட்சம் அடைஞ்சிட்டேங்கிற எண்ணம் எனக்குன்னு வரவே இல்லையே. அவன் சிஷ்யன், அவன் தன்யோஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு அவன் புறப்பட்டு போயிட்டான் தட்டின்ட்டு, முடிஞ்சு போச்சு, அவன் வேலை முடிஞ்சு போச்சு. என் வேலை இன்னும் முடியலையே, இன்னைக்கும் எனக்கு நான் பந்தத்துல இருக்கேங்கிறது தான் தெரியும். அதுக்குன்னு நான் ஒழுங்கா படிக்கலைங்கிறதெல்லாம் இல்ல. சொல்லிட்டான், வேகயுக்த புத்தியா, புத்தி வேகம் கூடியதா இருக்கு. அந்த வேகம் கூடியதான புத்தியில, பகுத்தறிய கூடியதான புத்தியில நான் தெளிவா புரிஞ்சுட்டேன், ஆத்மாவை தவிர ஒரு ஒண்ணும் இல்ல, ஆத்மா தான் எல்லாமே, நான் அந்த இரண்டற்ற ஆத்மா அப்படிங்கிறது எனக்கு தெளிவா தெரியும். அகம் அத்வயம் ஆத்மானம் ஜானாமி, நான் இரண்டற்றதான் நான் அந்த ஆத்மாவை தெரிஞ்சுட்டேன். இருந்தாலும் இன்னும் மோட்சம் அடையலையே, அதனாலதான் இப்ப பிரச்சனை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது கேள்வி. இதுக்கப்புறம் சிஷ்ய விருத்தி அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன, குரு சொல்லுவாரு, சிஷ்யன் கேட்கணும், அவ்வளவுதான். நடுவுல இவன் நோண்டில, இவன் சந்தேகம் எல்லாம் அந்த சந்தேகம் எல்லாம் நீங்க போயிடுது, அனுபவத்துக்கு வரலையே, அதுதான் பிரச்சனை. அதனால குரு இதுக்கப்புறம் இந்த 3 ஸ்லோகம் தான் இவன் பேசுவான், அதுக்கப்புறம் வாயை மூடி உட்கார்ந்துட்டு இருப்பான். மத்ததெல்லாம் குரு சொல்றதுதான். நான் அப்படி நான் இப்படி அப்படின்னா சிஷ்யன் தன்னோட அனுபவத்தை பிரகடனம் பண்ணல, குரு அவருடைய அனுபவத்தை பிரகடனம் பண்றாரு, குரு தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு. அதனால என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, சிஷ்யனுக்கு குரு மேல பயங்கர பக்தி இருக்கு, நம்பிக்கை இருக்கு, ஸ்ரத்தா இருக்கு. அதனால அவர் அனுபவத்தை அப்படியே ஏத்துக்கிறான் அவன். இதுதான்டா உண்மை அப்படின்னு அவர் சொல்றாரு, அதை அப்படியே புரிஞ்சுக்கிறான் அவன். அதுதான் சொல்றாரு மூணாவது, வர்த்தேபி பிரபஞ்சோ மே சத்யவத் பாதி சர்வதா இதி சம்சயபாசேன பத்தோஹம் சிந்தி சம்சய. சரி, நான் வந்து சாட்சி, இந்த உலகத்துக்கு சாட்சி, உலகத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய சாட்சி, உலகத்தை பார்க்கக்கூடிய விஷயத்துக்கும் சாட்சி நானு, இது தெரிஞ்சுட்டேன். சரி, அடுத்தது இன்னைக்கும் எனக்கு வந்து இந்த பந்த மோட்ச விவகாரம் இருக்கு. சரி, அடுத்தது பிரச்சனை என்னன்னு சொல்றா அப்படின்னா சொல்றான், விவர்த்தோ அப்பி பிரபஞ்சஹ மே சத்யவத் பாதி சர்வதா இது சம்சய பாசேன பத்தோ அகம் சிந்தி சம்சயம். பாருங்க சுவாமி, எனக்கு புரியாம இல்ல. பிரபஞ்சஹ விவர்த்தோ அப்பி, பிரபஞ்சமானது, இந்த ஜகத்தானது, இந்த உலகமானது விவர்த்தம். விவர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? மூணு வகையான சிருஷ்டிய வேதாந்தத்துல சொல்றோம். வேதாந்தத்துல ஒத்துக்கிறது இல்ல, சொல்றோம். மத்தவங்க எல்லாம் ஒத்துக்கிறது. அத பகவான் பாஷ்யக்காரரு ஒரு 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 எடுத்துக்காட்டா இதுவும் கூட சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒப்புதல் தரல. இந்த மாதிரி ஒத்துக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு பாஷ்யத்துல. அனன்யத்வ அதிகரணம் சொல்லி காரிய காரண அனன்யத்துவம்ங்கிறது வேதாந்த சித்தாந்தம். அந்த வேதாந்த சித்தாந்தத்தை நிரூபிக்கும் போது சொல்றாரு பரிணாம உற்பத்தியாதி அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையான வாதம்னு சொன்னோம். அதாவது இந்த உலகம் எப்படி உண்டாச்சு அப்படின்னா மூணு வகையா சொல்லலாம். ஒண்ணு உற்பத்தி. பானை இருக்கு, களிமண் இருக்கு, களிமண்ல இருந்து பானை உண்டாச்சு. அதுக்கு முன்னாடி இல்ல, களிமண்ல இருந்து பானை உண்டாச்சு. இதுக்கு பிறகு உற்பத்தி வாதம். ரெண்டாவது வாதம் பரிணாமி வாதம். பரிணாமம் மாற்றம் அப்படின்னா என்ன? பால் இருக்கு, பால்ல கொஞ்சம் உரக்கு ஊத்தினோன்னா அது கெட்டு போய் தயிராயிடுது, பாலே தயிரா மாறிச்சு. இதுக்கு பேரு பரிணாமவாதம். சரியா? களிமண்ணே பானையா மாறிச்சு, அதுவும் கூட சில இடத்துல பரிணாமம்னு சொல்லுவோம் அதை. ஆனா அது உற்பத்தி வாதம்னு எடுத்துக்கோ. சரியா? இப்போ களிமண்ணு பானையா மாறினது உற்பத்திவாதம், பாலு தயிரா மாறினது பரிணாமிவாதம். மூணாவது வாதம் விவர்த்தவாதம். விவர்த்தவாதம் தான் வேதாந்தத்துடைய முக்கிய சித்தாந்தம். முக்கிய சித்தாந்தம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சில இடத்துல சொல்லுவோம் இது மாயாவுடைய பரிணாமம் பிரம்மத்தினுடைய விவர்த்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மாயை இங்க மாற்றம் அடைகிறதுக்கு மாயைக்கு ஒரு சக்தியும் இல்லை, சும்மா பேச்சுக்கு சொல்றது அதெல்லாம். பிரம்மம் அறியாமையினால் விவர்த்தம் அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வேதாந்த சித்தாந்தம். விவர்த்தம்னு சொல்லி சொன்னா என்ன? காரணத்திலிருந்து காரியம் உண்டாச்சுன்னா அது உற்பத்திவாதம், காரணமே காரியமா மாறிச்சுன்னா அதுக்கு பேர் பரிணாமவாதம். இது ரெண்டும் புரிஞ்சு போச்சா? விவர்த்தவாதம் என்னன்னு புரிஞ்சுக்கோ. காரணம் காரியமாக மாறியது போல மாறல, மாறினது மாறி இருந்ததுன்னா அதுக்கு பேர் விவர்த்தவாதம். அதத்தான் காரிய காரண அனன்யத்துவவாதம் அப்படிங்கிறார் பகவான் பாஷ்யக்காரர். காரிய காரண அனன்யத்துவம்னா என்னது? காரண வத்திரேகேன காரியம் நாஸ்தி அப்படின்னு அவரே சொல்றார். காரண காரிய அனன்யத்துவம்னா என்னது? காரண வத்திரேகேன காரியம் நாஸ்தி அப்படின்னு என்ன அர்த்தம்? காரணத்தை விடுத்து காரியம் இல்லை.
காரணத்தை விடுத்து காரியம் என்று ஒன்றும் இல்லை. அதுதான் காரண காரிய அனர்த்தம். அதாவது மாறினா போல இருக்கானா மாறல. கயிறுல பாம்பு தோணித்து, கயிறு பாம்பா மாறித்தான் என்ன மாறினது போல. காணல் நீரு, காணல்ல நீர் உண்டாச்சா என்ன உண்டானது போல. அதே மாதிரி இங்கேயும் உண்டானது போல. அதுக்கு தான் இங்க என்ன சொல்றாரு, விவர்த்தம் அப்படிங்கிறாரு. காரணம் காரியமாக மாறினது போல இருந்ததுன்னா அதுக்கு பேரு விவர்த்தம். அவ்வளவுதான் விவர்த்த பாதத்துக்கு அர்த்தம். சரியா? அப்போ இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, பிரபஞ்சம் விவர்த்தோப்பி, பிரபஞ்சம் விவர்த்தம் தான், அது தெரியும். சரி, இருந்தாலும் அப்ப என்ன அவனுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டா, விவர்த்தோப்பி மே மே விவர்த்தோப்பி என்னில், மே மையம், மே என்னில், விவர்த்தோப்பி என்னில் அது மாற்றமாக இருந்தாலும் கூட, விவர்த்தமாக நான் தான் ஆதாரம், என்னில் தான் அது உண்டானது போல இருக்கு, தோற்றமாக இருக்கு, தோற்ற மாத்திரமா இருக்கு. இருந்தாலும் இல்ல மே எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டா, சர்வதா சத்தியவத் பாத்தி. எனக்கு இது வந்து எப்போது மே அப்படின்னா என்னிலும் எடுத்துக்கலாம், எனக்கும் எடுத்துக்கலாம். எனக்கு இது எப்பவும் சர்வதா சத்தியவத் பாத்தி, எப்பவும் இது உண்மையாவே தோன்றது. பிரச்சனை என்ன, இந்த பார்க்கக்கூடிய ஜகத்து எனக்கு எப்பவும் உண்மையா தோன்றுது. அதனால சொல்றாரு பாத்தி இதி. இதுதான் இதி அப்படின்னா கோட்ஸ் அவன் முடிச்சிட்டான். இதுதான் என் பிரச்சனை. இந்த உலகம், உலகத்துக்கு காரணமான மாயா வச்சு சேத்தியம், உலகத்தை பார்க்கிற மனசுக்கு சாட்சி நானு, எனக்கு அது புரிஞ்சு போச்சு. அதே மாதிரி இந்த விவேக புத்தினால நான் தெளிவா தெரிஞ்சுட்டேன், நான் ஆத்மா இரண்டற்ற சொரூபமுடையவன் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுட்டேன். இப்போ ஜகத்து ஜகத்து விவர்த்தம், என் நான் ஆத்மா, நான் மாற்றமற்றவன், இரண்டற்றவன், இருந்தாலும் ஜகத்து என்னில் மாறியது போல, அதுவும் எனக்கு புரிஞ்சு கொடுத்து. இருந்தாலும் சம்சய பாஷேன பத்த, இந்த மாதிரியான சந்தேகத்தினால இது தெளிவா தெரிஞ்சாலும் கூட எனக்கு இது உண்மையாவே தோன்றது, இந்த ஜகத்து பார்க்கக்கூடிய உலகம் உண்மையாவே தோன்றது. அதனால இந்த சந்தேகம் என்கிற பாசம், பாசம்னா சுருக்கு கயிறு, அந்த சந்தேகம் என்கிற சுருக்கினால் பத்தக, நான் கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன், கட்டி வைக்கப்பட்டவனாக இருக்கிறேன். அதனால என்ன அப்படின்னு கேட்டா, அகம் பத்த, நான் கட்டப்பட்டவனாக கட்டி வைக்கப்பட்டவனாக இருக்கிறேன். அதனால் சம்சயம் சிந்தி, நீங்கள் இந்த சந்தேகத்தை, சம்சயம் இந்த சந்தேகத்தை சிந்தி, சிதில்று வேதனை, வெட்டுங்கள் அப்படிங்கிற. வெட்டுங்கள் அப்படின்னா அந்த கேள்வியில் கூட சம்சயம் சிந்தி அப்படின்னு சொல்லி சொல்லும் போதும் கூட அதுலயும் கூட வந்து பொடி வச்சுதான் பேசலாம். என்ன அர்த்தம் கேட்டா, எனக்கு இது புரியறது, அதாவது சித் ஜட கிரந்தி அப்படின்னு சொல்லி சொல்றது.
என்னது? சித்து ஜட கிரந்தி. இந்த உலகம் சிருஷ்டி எதனால உண்டாருது? சைத்தன்யம் ஜடமும். அதுதானே முதல் ஸ்லோகத்தை பார்த்தோம். அவ்ஞான அவச்சின்ன சைத்தன்யம், இது ரெண்டும் சேர்றதுனால இதனுடைய தர்மங்கள் அதிலும் அதனுடைய தர்மங்கள் இதிலும், இந்த தர்மிய அந்த தர்மியாகும், அந்த தர்மிய இந்த தர்மியாகும். அதாவது இதை அதாகும், அதை இதாகும். இதுல இருக்கக்கூடிய குணங்களை அதிலும், அதில் இருக்கக்கூடிய குணங்களை தன்மைகளை இதிலும் ஏத்தி பார்க்கறதுனால தான் பிரச்சனை எல்லாமே. இருக்கிறத இருக்கிறதுனால இருக்கிற மாதிரி பார்த்தா பிரச்சனை எதுவுமே இல்லை. அதனால என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு சந்தேகம் இருக்கு, இந்த சந்தேகத்தை சிந்தி சிதில்ற வேதனை சித்ஜட கிரந்தி அப்படின்னு சொல்லி சொன்னாதான் சித்யந்தே சர்வ சம்சயாக அப்படின்னு ஸ்ருதியை சொல்லியிருக்கிற வாக்கியம். அதனாலதான் நாம ரொம்ப ஒரு கேவலமாக பிரயோகம் பண்ணக்கூடிய பல வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை இது, முடிச்சவிக்கி அப்படின்ட்டு. இந்த முடித்தை அவிப்பவர் யார் அப்படின்னு கேட்டா குருதான். கோவிந்தா கோவிந்தா அப்படின்றான். கோவிந்தா அப்படின்னா ஒரு அருமையான வார்த்தை, அதை கேவலமான வார்த்தையா பிரயோகம் பண்றோம். அந்த மாதிரி முடிச்சவிக்குங்கிறது ஒரு நல்ல வார்த்தை. எதுக்கு சொல்றது இங்க? இந்த முடிச்சை, எந்த முடிச்ச? இந்த சித் ஜட கிரந்தியை, இந்த சித்தும் ஜடமும் சேர்ந்த முடிச்சை அறுக்கிறார் அவர். யாரு? குரு. அறுக்கிறார், வெற்றார். சிந்தி சிதில்ற வேதனை, அதை துண்டு துண்டாக்குங்கள், அதை நாசம் செய்யுங்கள். என்ன இந்த சம்சாரத்தை, இதில் இந்த விஷயம், இந்த சந்தேகத்துல ஒரு வெளிச்சத்தை காமிச்சு இந்த சந்தேகத்தை நீக்கி எனக்கு மோட்சத்தை கொடுங்கோ அப்படின்னு கேட்கிறான் குரு. சிஷ்யன் கேட்கிறான். குரு இங்கேருந்து ஆரம்பிப்பாரு, கடைசி வரைக்கும் அவர் தான் பேசுவார். மோனோலாக் அப்படிமா இங்கிலீஷ்ல. தனியா தனி ஆவர்த்தனம், இங்கேருந்து தனி ஆவர்த்தனம். சரியா? அது நம்ம என்னன்னு பார்ப்போம். ஓம் பூர்ணமதஃ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.